வணக்கம். அன்னமிட்டு சமையலில் நம்ம டிஃபனுக்கு ஏற்ற முருங்கைக்கீரை சாம்பார், ஹெல்த்தியான முருங்கைக்கீரை சாம்பார் எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். இப்போ முருங்கைக்கீரை சாம்பார் வந்து நமக்கு தேவை. முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா நிறையா எடுத்துக்கோங்க. ஒரு கையில் நிறையா இருக்கணும், அதில் எடுத்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி, ஒரு நூறு கிராம் அளவு பாசிப்பருப்பு போட்டு நல்லா குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து பூண்டு ஜீரகம் தட்டி எடுத்துக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி நம்ம பூண்டு ஜீரகம் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு பூண்டு ஜீரகத்தை போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கணும். அதோட வெங்காயத்தையும் போட்டு வதக்கிக்கலாம். அதுக்குள்ளே நம்ம குக்கரில் பாசிப்பருப்பு முருங்கைக்கீரை எல்லாம் வெந்துருச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிறதோட அந்த பாசிப்பருப்பை தூக்கி ஊற்றுவோம். ஊற்றிட்டு நமக்கு இதுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் சிறிதளவு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூனுக்கு குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். போட்டோம்னா நல்லா கொதித்து வரட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பெருங்காயம் தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. நான் பெருங்காயம் போடலை. நான் இது மஞ்சத்தூள் வந்து விளக்கெண்ணெயில் குழச்சி வச்சுருக்கேன். ஹெல்த்தியானதும் கூடாது. நம்ம மஞ்சள் கிழங்கு வாங்கி மிஷினில் அரைச்சி விளக்கெண்ணெய் வாங்கி ஆமணக்கு எண்ணெய் வாங்கி அதை குழச்சி வச்சுக்கிட்டோம்னா அதை தினமும் நம்ம யூஸ் பண்ணும்போது அஜீரண கோளாறு ஏற்படாதுங்க. டெய்லி இந்த மா காலை கடன் கழிக்கும்போது சிரமப்படுறவங்க சாதாரணமாக போயிருங்க. அப்புறம் இந்த பாசிப்பருப்பு சாம்பார் முருங்கைக்கீரை போட்டு சாம்பார் வைக்கிறத வந்து நம்ம ரொம்ப ஹெல்த்தியானது, சத்தானதும் கூட. நம்ம வாயில் புண்ணு, வயிற்றுல புண்ணு, இந்த அசி அசிடிட்டி இருக்கிறவங்க, அல்சர் இருக்கவங்க இவங்கெல்லாம் இதை சாப்பிட்டாங்கன்னா அதெல்லாம் கிளியர் ஆகுங்க. ரொம்ப சத்தான சாம்பார். நீங்களும் செஞ்சு பயன்பெறுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்துருச்சு. நல்லா டேஸ்ட்டாகவும் ருசியாகவும் இருக்குங்க. அன்னமிட்டு சமையல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.